இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை. அது என்னன்னா எண்ணெய் சருமம். இந்த எண்ணெய் பசைய நினைச்சா சில நேரத்துல நமக்கே போர் அடிச்சிடும் இல்லையா? ஆனா இன்னைக்கு நான் சொல்ல போற சில விஷயங்களை நீங்க செய்யாம இருந்தாலே போதும், உங்க சருமம் பளபளன்னு இருக்கும். சோ வீடியோவை முழுசா பாருங்க. ஃபர்ஸ்ட், செய்யவே கூடாதது. 1. அடிக்கடி முகம் கழுவுவது. நிறைய பேர் நினைப்பாங்க முகம் எவ்வளவு அடிக்கடி கழுவுறோமோ அவ்வளவு நல்லதுன்னு. ஆனா இது பெரிய தப்பு. ஒரு நாளைக்கு 3 தடவைக்கு மேல முகம் கழுவுனா நம்ம சருமம் இன்னும் அதிகமா எண்ணெய் சுரக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சருமம் வறண்டு போகுதுன்னு அதுவே நினைச்சிட்டு எண்ணெய் உற்பத்தி செய்யறத அதிகப்படுத்தும். சோ கவனமா இருங்க. 2. கடுமையான ஸ்க்ரப். என் முகம் எவ்வளவு எண்ணெயா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா தேய்ச்சு ஸ்க்ரப் பண்றது. இதுவும் செய்யக்கூடாது. ஏன்னா ரொம்ப ஹார்ஷ் தேய்ச்சா சருமம் எரிச்சலாகி எண்ணெய் இன்னும் அதிகமா வெளியாகும். அதுக்கு பதிலா ஜென்டில் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்றது தான் நல்லது. 3. மாய்ச்சரைசரை தவிர்ப்பது. ஏற்கனவே என் முகம் எண்ணெயா இருக்கு, இதுல வேற மாய்ச்சரைசரான்னு நீங்க கேட்கலாம். ஆனா எண்ணெய் சருமத்துக்கும் மாய்ச்சரைசர் ரொம்ப முக்கியம். நீங்க மாய்ச்சரைசர் போடலைனா உங்க சருமம் வறண்டு போய் மேலும் எண்ணெயை உற்பத்தி செய்யும். அதனால ஆயில் ஃப்ரீ அல்லது நான் கமெடோஜெனிக்னு எழுதப்பட்ட மாய்ச்சரைசர்களை பயன்படுத்துங்க. இன்னும் சில முக்கியமான விஷயங்கள். ஹெவியா மேக்கப் போடுறது உங்க போர்ஸ் அடைச்சு பருக்களை ஏற்படுத்தும். சோ மேக்கப் போட்டாலும் லைட்டா போடுங்க. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா மேக்கப்பை நீக்கிடுங்க. சன்ஸ்கிரீனை தவிர்ப்பது. எண்ணெய் சருமத்துக்கு சன்ஸ்கிரீன் தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர். இதுவும் தப்பு. சன்ஸ்கிரீன் இல்லாம வெயில்ல போனா சருமம் பாதிக்கப்பட்டு எண்ணெய் உற்பத்தி அதிகமா இருக்கும். சோ SPF 30க்கு மேல இருக்கிற ஜெல் பேஸ்ட் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுங்க. தலையணை உறைகள். உங்க தலையணை உறைகள்ல இருக்கிற எண்ணெய், அழுக்கு எல்லாம் உங்க முகத்துல படியும். சோ வாரத்துக்கு ஒரு தடவை தலையணை உறைகளை மாத்துங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்தினா உங்க எண்ணெய் சருமத்தை சூப்பரா மெயின்டைன் பண்ணலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.